சிங்கப்பூர் ஒர்க் பெர்மிட் வைத்திருப்போர் கவனத்திற்கு நீங்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய 3 முக்கிய விதிகள். சிங்கப்பூரில் பணிபுரியும் தமிழ் தொழிலாளர்கள் தங்கள் வேலை உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ளவும் தேவையற்ற சட்ட சிக்கல்களை தவிர்க்கவும் மனிதவள அமைச்சகம் வழங்கியுள்ள சில முக்கியமான வழிகாட்டுதலை பார்ப்போம். குறிப்பாக உங்கள் பணி, தங்கு முகவரி மற்றும் அடையாள அட்டை தொடர்பாக நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். சிங்கப்பூரில் சட்டப்படி ஒரு தொழிலாளி தனது ஒர்க் பெர்மிட் அட்டையில் குறிப்பிட்டுள்ள முதலாளியிடம் மட்டுமே வேலை செய்ய வேண்டும். அதேபோல் அந்த அட்டையில் என்ன பணி குறிப்பிடப்பட்டுள்ளதோ அந்த வேலை மட்டுமே செய்ய வேண்டும். உங்கள் முதலாளியை தவிர வேறு நபரிடம் வேலை செய்தாலோ அல்லது பெர்மிட் இல்லாத வேறு பணிகளை செய்தாலோ அது சட்டப்படி பெரும் குற்றமாகும். இதற்கு அபராதம் மற்றும் நாடு கடத்தப்படுதல் போன்ற கடுமையான தண்டனைகள் உண்டு. தங்கும் முகவரி மாற்றம். தொழிலாளர்கள் தாங்கள் தங்கும் முகவரியை மாற்றினால் அந்த தகவலை 5 நாளுக்குள் மனிதவள அமைச்சகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். உங்கள் புதிய முகவரி குறித்த விவரங்களை உங்கள் முதலாளியிடம் உடனடியாக தெரிவிக்க வேண்டும். அவர் அதை online foreign worker address service அதன் மூலம் அதனை அப்டேட் செய்ய வேண்டும். இதை செய்ய தவறினால் தொழிலாளிக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒர்க் பெர்மிட் என்பது சிங்கப்பூரில் உங்கள் மிக முக்கியமான அடையாள ஆவணமாகும். எப்போதும் உடன் இருக்கட்டும். நீங்கள் எங்கு சென்றாலும் இந்த அட்டையை எப்போதும் உங்களுடன் வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் அட்டை தொலைந்து விட்டாலோ அல்லது சேதமடைந்தாலோ 7 நாட்களுக்குள் உங்கள் முதலாளி மூலம் புதிய அட்டைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான விண்ணப்ப கட்டணம் மற்றும் நடைமுறைகளை உங்கள் நிறுவனம் மேற்கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த விதிகள் அனைத்தும் உங்கள் பாதுகாப்பிற்காக உருவாக்கப்பட்டவை. சட்டங்களை சரியாக பின்பற்றுவது சிங்கப்பூரில் உங்கள் வேலை பயணத்தை அமைதியானதாக மாற்றும். மேலும் தகவலுக்கு இணைந்திருங்கள் வணக்கம் சிங்கப்பூருடன்.